வணக்கம் மக்களே, welcome to M D garden and kitchen vlogs. இன்றைக்கி நம்ம வந்து ஹார்வெஸ்ட் பண்ணியிருக்கோம். என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த நீல கலர் சங்குப்பூ, அப்புறம் வெள்ளை கலர் சங்குப்பூ. இது பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு செடி, நாலு டு அஞ்சு செடிக்கிட்ட வச்சுருக்கேன். அதில் பூத்த பூ கொஞ்சம் தான் எட்டுச்சு. நம்ம எட்டின வரையும் கொஞ்சம் பறிச்சாச்சு. இன்னும் பறித்தோம்னா இந்த அளவுக்கு இருக்கும். நம்மளுக்கு இதுவே போதுமானது. அதனால் சரி ஓகேன்ட்டு இது மட்டும் பறிச்சியாச்சு நம்ம. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற பூச்செடிகளில் கொஞ்சம் கொஞ்சம் ஹார்வெஸ்ட் பண்ணியாச்சு. வீட்டுக்கு இன்றைக்கி ஃப்ரைடேன்றதுனால கொஞ்சம் சாமிக்கெலாம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எடுத்திருக்கேன். இது வந்து இதுலேயே வந்து மஞ்சளும் சிவப்பு கனகாம்பரமும் சேர்த்து வச்சுருக்கேன். இது இது கட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த சாமந்தி, இந்த எல்லோ கலர் சாமந்தி, இது வெள்ளை கலர் சாமந்தி வச்சுருக்கேன். இது வந்து இந்த பிங்க் கலர் செம்பருத்தி, நல்லா ஃப்ளஃபியாக இருக்கும் அந்த செம்பருத்தி, பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்கும். ரெட்டும் பிங்க்கும் கலந்த மாதிரி ரொம்ப அழகாக இருக்கும் அந்த செம்பருத்தி. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட இந்த குண்டு மல்லி, அப்புறம் இந்த ரோஸு, அப்புறம் இந்த சாமந்தி. இது பார்த்திங்கன்னா இந்த ஒத்த சாமந்தி மாரி இருக்கும் அது, இந்த சாமந்தி. இது கொடிமல்லி இது. அதுக்கப்புறம் இந்த ஒத்த செம்பருத்தி, அப்புறம் ஆரஞ்சு கலரு சாமந்தி, இந்த எல்லோ கலர் சாமந்தி. இதுலையுமே எல்லாமே நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே நாலு நாலு செடிக்கு குறையாம வச்சுருப்பேன் நான். இங்கே காட்டுறது எல்லாமே நாலு நாலு செடிக்கு குறையாம வச்சுருப்பேன். இந்த இந்த ரோஸ் மட்டும் ரெண்டு செடி வச்சுருக்கேன். மற்றது எல்லாமே நாலு அஞ்சு நாலு அஞ்சு தான் வச்சுருக்கேன். அப்போ தான் நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பூவும் எடுக்க முடியும். நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், வெளியில் கொஞ்சம் வாங்காத அளவுக்கு. இல்லாத பட்சத்தில் வாங்கிக்கலாம், இருக்கிற பட்சத்தில் நம்ம இது மாதிரி வச்சோம்னா நம்ம வீட்டுக்கு எப்பயுமே பூ இருந்த மாதிரியே இருந்திருக்கும். ஏதாச்சும் ஒன்று குறைஞ்சா கூட ஒன்று இருந்துகிட்டே இருக்கும் நமக்கு. அதனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வெத்தலை கொடி கொஞ்சம் வெளியில் யாருக்குனா கொடுக்கலாம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த சீசனில் வச்சோம்னா நல்லா பிடிச்சிக்கும், வேர் பிடிச்சிக்கும். நான் வேரோடு தான் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். அது ஒரு அஞ்சாறு செடி கிட்டே வச்சுருக்கேன், இந்த பக்கத்தில் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு. அப்புறம் இது பார்த்திங்கன்னா இந்த பசலைக்கீரை, கொடி பசலை, இது ஒரு பிளேட் ஃபுல்லாக எல்லாம் ஹார்வெஸ்ட் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ கொஞ்சம் வீட்டுக்கு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனுடைய சீட்ஸ் இது. இது பார்த்திங்கன்னா நல்லா டார்க்கு கலரில் இருக்கும், பிளாக் கலரில். இதை நம்ம வந்து இப்படி உடச்சோம்னா இதனுடைய இது பார்த்திங்கன்னா பிங்க்கு, இந்த பர்பிள் மாதிரி இருக்கும். பிங்க்கும் பர்பிளும் சேர்ந்த மாதிரி அந்த வாட்டர், அதனுடைய ஜூஸு. இந்த சீடு நம்ம வச்சிருந்தோம்னா அதுக்கப்புறம் நம்ம செடி வந்து ந நல்லா வயசு முத்திச்சு செடி ஓகே, இதுக்கப்புறம் அது காஞ்சிச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம இந்த சீடை போட்டு நம்ம உற்பத்தி பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது நம்ம வீட்டில் எடுத்த மிளகா. இது ஒரு நாலஞ்சு செடி கிட்ட எடுத்தது. இது ஃபுல்லாக ஒரு அஞ்சு லிட்டர் பக்கெட். இதில் ஒரு முக்கால் வரைக்கும் எடுத்திருக்கோம் அதை நம்ம.
அதுக்கப்புறம் நம்ம சாமி படைக்கிறதுக்கு கொஞ்சம் வெத்தலை எடுத்திருக்கோம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா வானம்பத்த மிளகாய், இது ஸ்டேஜ் வைஸ் வச்சுருக்கோம். இதான் நம்ம எடுத்த மிளகாலேருந்து இது ஸ்டேஜ் வைஸு. இந்த சீடு வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஊரப்பாக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு ஃப்ரீயாக எப்போ வேணாலும் வந்து வாங்கிக்கலாம் அந்த சீட்ஸு. அந்த சீடுடைய ஜூஸ் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். நல்லா கலர் பிடிச்சிங்க சாயம். இந்த செடியுமே நான் வந்து சீடு போட்டு தான் வளர்த்தேன். என் ஃப்ரெண்டு கொடுத்தாங்க, ஒரு பத்து சீடு கொடுத்தாங்க. அவங்க கிட்டேருந்து வாங்கி போட்டது தான் இது. போட்டு வளர்த்து அதுலேருந்து கீரை எடுத்தது. அதில் பார்த்திங்கன்னா ஊறப்பட்ட சீடு சீடுலாம் கலெக்ட் பண்ணோம்னா பார்த்திங்கன்னா அஞ்சு கிலோவுக்கு மேலே வரும் போல். அவ்வளோ சீட்ஸ் இருக்குது. இது மட்டும் பழமாக இருந்ததுன்னா சாப்பிட்டே முடிச்சிடலாம். அவ்வளோ சூப்பராக இருக்குங்க பார்க்குறதுக்கே. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோ பழம் இது நம்ம சாப்பிடுறோம். இது மட்டும் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் எவ்வளோ இருக்கும், எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். இவ்வளவும் சீட்ஸு நான் உங்களுக்கு காட்டுறணுன்றதுக்காகவே நான் வந்து இந்த காம்போடு எடுத்துகிட்டு வந்தேன், எப்படி இருக்கும் அப்படின்ட்டு. இந்த மாதிரி தான் இருக்கும். இதை தான் நான் உளுத்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இந்த கீரை வந்து ரொம்ப பெனிஃபிட்டுங்க. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், கொடி பசலைன்னு. அது எல்லா சத்துக்களே இல்லை. முருங்கைக்கீரைக்கு இணையான கீரை இது. இது வந்து கடைங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கவே கிடைக்காது. வீட்டுங்களில் தான் ஒரு சிலவங்க வச்சுருப்பாங்க. அதனால் இந்த கீரையை இந்த சீடெல்லாம் போட்டு இந்த கீரையுடைய பயனை எல்லோரும் பெறணும்னு நான் வேண்டிக்கிறேன். அதனால் இந்த சீடு வேணுன்றவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் சீடு வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நீங்களும் உங்கள் தோட்டத்தில் வச்சு இந்த கீரையினுடைய பெனிஃபிட்டை அனுபவிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹார்வெஸ்ட் பண்ண ஐட்டம்ஸ் இவ்வளோ தான் இன்றைக்கி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். Thank you.